ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும்படியும் வாழ்க்கையை கொண்டாடும்படியும் இந்த varahi அம்மா உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை நடத்த போறேன். ஆமேன் செல்லமே, நீ சந்தோஷப்படும்படியாக, நீ மனம் மகிழும் விதமாக உனக்கான நல்லதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகவே இந்த varahi அம்மா வந்திருக்கேன். என் அருளின் மூலமாக உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டி உன் கையை பிடிச்சு நானே உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிக அற்புதமான எதிர்காலத்தோடும் அமையப் போகுது. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களில் மற்றவங்க உன்னை அவமரியாதை செஞ்சிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். அந்த அவமானம் எல்லாமே இப்போ உனக்கான மரியாதையாக, உனக்கு மதிப்பு கொடுக்கும் விதமாக மாறப்போகுது. எதெல்லாம் உன்கிட்ட இல்லைன்னு வருத்தப்பட்டியோ அதை அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்க நான் தயாராயிட்டேன் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக இருந்த ஆதரவு கொடுக்க இந்த varahi அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உனக்கான முன்னேற்றங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது இந்த varahi அம்மா என்னுடைய பொறுப்பு. அதிகபட்ச மன வலிமையையும் அதிக மன தைரியத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கும்படியும் வெற்றிகரமாக வாழும்படியும் இந்த varahi அம்மா செய்ய போறேன். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாகிய உறவுகளுக்கு அவங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்ச நீ உன் வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காம உன் வாழ்க்கையும் சேர்த்து அவங்களுக்காக தானே கொடுத்த. நீ கஷ்டப்படும் போதெல்லாம், நீ அவர்களுக்காக வாரி வாரி வழங்கும் போதெல்லாம் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைந்த இந்த மனிதர்கள் உனக்காக எதுவுமே செய்யவும் இல்லை, உனக்காக எதையும் யோசிக்கவும் இல்லை. பாத்தியா, நீ மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து மகிழ்ச்சி அடைஞ்சியே தவிர உனக்கு என்ன தேவை, உன்னுடைய ஆசாபாசம் என்னன்னு யோசிக்காமலே தவற விட்டுட்ட. அதனால தான் உனக்கு தாயாக இருக்கும் இந்த varahi அம்மா என் பிள்ளையான உனக்கு எந்த குறையும் இருந்துடக்கூடாதுன்ற முடிவை எடுத்துட்டு நிறைவாக உன் வாழ்க்கையை நிம்மதியாக ஆக்குவதற்காக ஓடி வந்திருக்கேன். உன் உழைப்புக்கேற்ற பலனாக உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் கவலையும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். சில பேர் கஷ்டத்திலேயே பிறந்து வளர்ந்து அவங்களே அவங்க வாழ்க்கையை உருவாக்கி முன்னேற்றி அதற்கான வேலைகளை செஞ்சிருவாங்க. அவர்கள் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தியாக அவர்களே இருக்கிறத நீ பார்த்திருப்பதானே?
அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீயே முன்னேறுவதற்கான வழிகளை இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உனக்கு கொடுக்க போறேன். யாரையும் நம்பாம உனக்கு நீயே துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. காசு பணத்தின் மதிப்பும் உனக்கு தெரியும், சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களின் உறவுகளின் மதிப்பும் உனக்கு தெரியும். நீயாக யாருக்கும் துன்பம் தரமாட்டாங்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் எல்லாருக்கும் நல்லதை நினைக்கக்கூடிய, எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய உனக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை உருவாக்கி தருவதற்காக ஓடி வந்தேன். நீ அனுபவிச்ச வலியையும் வேதனையும் போக்கி உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைக்க வந்திருக்கேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே விலை மதிப்பான அழகான அற்புதமான விஷயம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ அறியாம தெரியாம செஞ்ச சில தவறுகள் மூலமாக இத்தனை காலம் கஷ்டப்பட்டுட்ட, துன்பப்பட்டுட்ட. யாருக்கும் துரோகம் செய்யாத உன் சுத்தமான மனசு எனக்கு தெரியும். அறியாம தெரியாம புரியாம செஞ்ச தவறுகளுக்கு தண்டனையை அனுபவிச்ச நீ இப்போது மனம் திருந்தி உன்னை மாத்திக்கிட்டதானே? தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிக்கணுன்றது இயல்பு தானே. அதனால தான் கொஞ்சம் நீ கஷ்டப்பட வேண்டியதாக, கர்ம பலனை அனுபவிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ இந்த வராகியம்மா அந்த அனுபவங்கள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உனக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கேன். உன் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்லதை செய்ய நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்கிறேன். உனக்கு அரணாகவும் பாதுகாப்பாகவும் இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என் அருள் ஒருபோதும் உன்னை கைவிடாது. என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போகுது. சில நேரங்கள் நீ வெளியே போனாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, மற்றவங்க யாராவது உன்னை பத்தி ஏதாவது புறம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்றது உனக்கு தெரியுமா? பொதுவாக புறம் பேசுபவர்களுக்கு அதே வேலை தான். அடுத்தவன் என்ன செய்கிறான், நல்லா இருக்கானா, கெட்டு போறானா, கஷ்டப்படுறானா, சந்தோஷமா இருக்காங்களான்னு அடுத்தவங்களை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. தவறான வழியில் போகக்கூடிய அந்த மனிதர்கள் எந்த ஆதரவும் இல்லாமல் தனியாகவே வேலை செஞ்சு உழைச்சி முன்னேறக்கூடிய உன்னை பற்றி தப்பாக பேசினாலும் நீ அதுக்காக கவலைப்படாத. தனியாகவே இருந்து தலை நிமிர்ந்து வலிமையாக வாழக்கூடிய என் செல்ல பிள்ளையான உனக்கு மனம் நோகும்படியோ கஷ்டப்படும்படியோ எதையும் நடத்த விடமாட்டேன். உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க போறேன். உனக்கு மன வலிமையையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும்படி செய்ய போறேன். உன் உயர்வே அவர்களுக்கான பதிலை சொல்லும். நீ தனி ஆளா உழைச்சு முன்னேறி நல்லபடியாக வாழும்போது அவர்கள் தானாகவே வாயடைச்சு போயிருவாங்க என் செல்லமே.
ஏன் என் வராகியம்மா என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, ஏன் என் வாழ்க்கையில காசு பணம்னு சுபிட்சமே இல்லாம சந்தோஷமே இல்லாம நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு நீ என்னிடம் கேட்டாயல்லவா? நான் உனக்கு உடனடியாக இன்பம் தரலேனாலும், இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பெருசா சந்தோஷத்தை கொடுக்கலேனாலும் அதுக்காக கொடுக்காமலே இருந்துருவேன்னு அர்த்தம் இல்லை. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை அழகாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் மன உறுதியையும் உன் கைகளின் வலிமையையும் நான் எப்படி உனக்கு காட்டாமல் விடுவேன்? இதோ நீ செஞ்ச முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை செய்ய போறேன். இதுவரைக்கும் நீ வடித்த கண்ணீரெல்லாம் இப்போது ஆனந்த கண்ணீரா மாறப்போகுது. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட தேவையில்லை. எந்த கூட்டத்துல நீ இருந்தாலும் உனக்கென ஒரு தனித்துவத்தை உருவாக்கி தனித்த அடையாளத்தோடு இந்த உலகத்துக்கு உன்னை அடையாளம் காட்டணும்னு ஆசைப்படுறேன். நீயும் உனக்கான தனிமையின் பாதையில் தனித்துவமாக செயல்பட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. ஆட்டு மந்தையில் கலந்து போன ஒரு ஆடாக நீ இருக்கக்கூடாது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளையாக உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிச்சு சிறப்பாக வாழ்ந்து காட்டு. நம்பிக்கையோடு என்னை வணங்கும் உனக்காகவே என் கரங்களால் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்கிறேன். வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவிச்சிருந்தாலும் மனம் தளராம நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோட காத்திருக்கும் உனக்கு கூடிய சீக்கிரம் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கையில உயர்வையும் பெருமையையும் உண்டாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகியம்மா நடத்தி கொடுக்கிறேன். கடந்த காலத்தில் அறியாமையால் நடந்த பிழைகள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல என் செல்லமே, உன்னை வாழ வைக்கிறதுக்காக தான் இந்த வராகியம்மா எல்லாமே செஞ்சேன்றதை புரிஞ்சுக்கோ. நல்ல மனசோட வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிக்கிற உனக்காக நான் நிச்சயம் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். வறுமையையும் கஷ்டத்தையும் தடைகளையும் தடங்கல்களையும் போக்கி நீ சாதிக்கிறதுக்கான, நீ வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை இந்த வராகியம்மா உருவாக்கி தரப்போறேன். உன் உள்ளத்தை பக்குவப்படுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் இந்த வராகியம்மா உருவாக்க போறேன். நம்பிக்கையோடு என்னை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டீன்னா இனி எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்கும்.
நீ எதுக்காக மனம் ஏங்குகிறாய், எதுக்காக பரிதவிக்கிறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு தடையாக இருக்கும் கர்ம வினைகளையும் மாயைகளையும் கெட்ட விஷயங்களையும் கெட்ட மனிதர்களையும் அகற்றி உனக்கான நல்லதை நீ சந்தோஷப்படும்படியாக கூடிய சீக்கிரம் உன் கைகளில் சேர்த்துடுறேன். இப்போது உனக்கு இருக்கும் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கு மன மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ என்னை கூட வணங்க முடியாத அளவுக்கு உன் மனசு சோர்ந்து போய் இருக்கிறதும் உன் கண்களில் கண்ணீர் வர்றதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது என் செல்லமே. உன்னை வாட்டி வதைக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். இனி எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அமைதியாக இரு, நம்பிக்கையை கைவிடாதே. நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தர்றேன். நீ அனுபவிச்ச கவலைகளும் மனவேதனைகளும் எவ்வளவுதான் அதிகமாக இருந்தாலும் என்னை நம்பி அடியெடுத்து வச்ச உனக்காக உன்னை பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்சு நீ சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன். உன் கண்ணீரை நான் ஒருபோதும் அலட்சியம் செய்ய மாட்டேன். நீ விழும் போதெல்லாம் உன்னை தூக்கி நிறுத்தக்கூடியவள் நான் தானே. உன் பொறுமைக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் நம்பிக்கைக்கும் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும்படி செய்வேன். எதுக்கும் பயப்படாம நடந்து போ. உன் வாழ்க்கை இனி உயர்வை நோக்கி செல்லும்படி நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப நாளா உன் மனசுக்குள்ள நீ போட்டு அழுத்தி வச்சுக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். உன் மன வருத்தத்தையும் பாரத்தையும் கஷ்டத்தையும் போக்கி உன் வாழ்க்கை உயர்வின் பாதையில் போறதுக்கான நேரம் வந்துருச்சு. உன் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காம போகாது என் செல்லமே. கடன் தொல்லைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதை செஞ்சு தரப்போறேன். இனி ஒவ்வொரு கட்டமாக உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ மகிழ்ச்சி கொள்ளும்படியும் நிம்மதி கொள்ளும்படியும் இந்த வராகியம்மா உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு தர்றேன். நீ எதுக்காகவும் பயப்படாம நம்பிக்கையோட நல்ல முடிவை எடுக்க பழகு. உன் எண்ணங்களை நீ நேர்மையாக வச்சுக்கிட்டு நீ முன்னேறும் போது கண்டிப்பா நானே உனக்கு சரியான வழிகளையும் தேவையான சந்தர்ப்பங்களையும் கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொள்ளும் சக்தி உனக்குள்ள இருக்குதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. தைரியமாக வாழ்க்கையை வெற்றி நடை போட தயாராகு. உன் கூட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு தேவையான வாய்ப்புகளை உருவாக்கி எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கும்படி சரியான சந்தர்ப்பங்களை கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களையும் நல்ல உணர்வுகளையும் புரிஞ்சுக்கிட்டு உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெளிவாக புரிகிறது தானே?
ஏன்னா உன்னுடைய உள்ளுணர்வு மூலமாக இந்த வராகி அம்மா உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கேன். உன் மனசின் குரலாக நான் இருந்து உனக்கு தரும் ஆறுதல் வார்த்தைகளையும் தைரிய வார்த்தைகளையும் தரும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற தயாராகு. மனசுக்குள்ள பயம் வரும்போதெல்லாம் இந்த வராகி அம்மா கிட்ட வந்து பேசு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. உன்னுடைய செயல்களை மட்டும் நீ சரியாக செஞ்சினா போதும். அதற்குரிய பயனை பலனை எப்படி கொடுக்கணுன்றத இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ நடந்து போக துணிவாக தைரியமாக இருந்தீனா வெற்றி பெறுவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். மனசை போட்டு குழப்பிக்காம இந்த வராகி அம்மா எப்போதும் உன் கூடவே இருப்பேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நீ நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நிம்மதியாக தூங்கு. ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக உனக்கு பிடிச்சதை சாப்பிடு. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நல்ல பொழுதாக மாற்றிக்கவும் நல்ல விஷயங்களை செய்யவும் தயாராகு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. எல்லாமே முடிஞ்சு போச்சு நீ நினச்ச இடத்துல நான் உனக்காக புது கதவை திறந்து வைப்பேன். அமைதியும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வந்து நீ முன்னேறதுக்கான நல்ல வழிகளை நான் காட்ட போறேன். எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடு. நீ வெற்றி பெறுவதற்கான வழிகளை இந்த வராகியம்மா நான் உனக்கு காட்டுறேன். உனக்காக யாரும் இல்லைன்னு மட்டும் நினச்சி நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். நீ மனசு தளர்ந்து சோர்ந்து போகும் போதெல்லாம் இந்த வராகியம்மா உனக்கான ஒரு நல்ல வழியை காட்டியே தீருவேன். நீ வெற்றி பெறுவதற்கு ஏற்றாற் போல உனக்கான கதவையும் திறந்து வச்சு உன் வாழ்க்கையும் சரி செய்வேன். சரியான நேரத்தில் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை இப்போது உயர்வின் பாதையில அடி எடுத்து வைக்க போகுது. ரொம்ப நாளா சோர்ந்து போய் கவலைப்பட்டு மன கஷ்டத்தோடு வாழ்ந்துகிட்டு இருந்த உனக்கு இப்போ மெதுவாக நிம்மதி பெருமூச்சு விடும்படியும் சந்தோஷமா வாழும்படியும் கடன் தொல்லையும் கஷ்டமும் இல்லாதபடியும் இந்த வராகியம்மா செய்ய போறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க நான் வந்துட்ட பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நிலையான நல்ல உயர்ந்த வருமானத்தை கொடுத்து உன் பாரங்கள் அனைத்தையும் இறக்கி உனக்கு நல்ல வாய்ப்புகளை நான் கொடுக்க போறேன். உன் உழைப்பை மதிக்கக்கூடிய இந்த வராகியம்மா, உன் முயற்சிகளை பெருசா பார்க்கக்கூடிய இந்த வராகியம்மா அதுக்கேற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவேன். உன் குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் எப்போதும் நிரந்தரமாக நிலச்சி இருக்கும்படி செய்ய போறேன். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு நம்பிக்கை தரும் விதத்தில் நல்லபடியாக இருக்க போகுது.
உனக்கு பாதுகாப்பாக இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நடத்தி தரப்போறேன். உன் கர்ம வினையையும் கஷ்டங்களையும் போக்கி உன் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்த்து உன் வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும்படி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்த உனக்கு இனி எந்த கஷ்டமும் இல்லாத அளவுக்கு நிம்மதியாக வாழும் வழிகளை நான் காட்டுறேன் என் செல்லமே. உன் துன்பத்துக்கு முடிவு கட்ட இந்த வராகி அம்மா வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நானே உன்னை ஆட்கொண்டு எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என்ன ஆனாலும் அமைதியாக எதிர்த்து நில்லு. போராடக்கூடிய மனசுள்ள உனக்கு பயங்கிறது ஒருபோதும் வரவே கூடாது. எல்லா விஷயங்களையும் தைரியமாக துணிச்சலோட எதிர்கொள்ள கத்துக்கோ. ஏன் அனுமதி இல்லாம எதுவும் உன்னை மீறி நடக்காதுங்கிறத தீர்க்கமா நம்பு. உன் கைப்பிடிச்சு உன்னை வழிநடத்த இந்த வராகியம்மா இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. என் அருளும் ஆசீர்வாதங்களும் உன்னை சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நீ நலமாகவும் வளமாகவும் வாழத்தான் போற. உன் மனசுல இருக்க பயத்தை முதல்ல தூக்கி எறிஞ்சிடு. உன் கூடவே நான் இருக்கிறதால எந்த சூழ்நிலையிலையும் எந்த சித்திரவதையும் நீ அனுபவிக்க நேராது. இனி ஒவ்வொரு நொடியும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுப்பேன்.